ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு மார்ச் முப்பத்தி ஒன்று. யாரும் எனக்கு அன்பை மறுக்கவில்லை. ஒரு புதிய நண்பர் ஒரு குழுவிற்கு வந்தார். அவரது நிலை எல்லோரையும் விட மோசமானதாக இருந்தது. எல்லாவற்றிற்கு மேலாக அவர் நலம் பெற விரும்பினார். அவர் சொன்னார், நான் குடிநோயை விட இன்னும் மோசமான வேறொரு நோய்க்கு அடிமையாக இருப்பதால் என்னை நீங்கள் உங்களில் ஒருவனாக ஏற்றுக்கொள்ள மறுக்கலாம். நான் உங்களிடம் வந்தேன். ஒரு மோசமான குடிகாரனாக, அடிமடையனாக, ஒன்றுமற்றவனாக இருப்பினும் எவரும் எனக்கு அன்பை மறுக்கவில்லை. என்னை பரிவுடன் நோக்கி நான் ஏஏவை சார்ந்தவன் என்ற நம்பிக்கையை ஊட்டினார்கள். இன்று இறைவன் அருளாலும் உதவியாலும் ஒரு நல்ல வழிகாட்டியின் அன்பினாலும் நான் சார்ந்திருக்கும் குழுவினாலும் நான் ஒரு மனிதன் என்று என்னால் சொல்லிக்கொள்ள முடியும். மது, மாத்திரை, போதை இவற்றிலிருந்து விடுபட்ட பொறுப்புள்ள தெளிவான ஒரு மனிதன். நான் ஏஏயில் கண்டுகொண்ட உயர்ந்த சக்தியின் உதவியின்றி என் வாழ்வு ஒரு அர்த்தமற்றதாய் இருந்திருக்கும். நான் ஏஏயின் உறுப்பினராக இருப்பதற்கு மிக மிக நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். நன்றி.